கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் மீண்டும் ஒரு காரியத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. உண்மை உள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். இதோ மேகங்களுடனே வருகிறார். நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர். நான் போகிறேன் மீண்டும் வருவேன் என்று சொன்னவர் இதோ சொல்லுகிறார், இதோ மேகங்கள் மேலே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அவர் வரும்போது அவரோடு அவருடைய தேவனுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறவர்கள் யார் என்றால், ஆண்டவருடைய வசனத்தின்படி உண்மையாய் உத்தமமாய் நடந்தவர்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதற்கு ஆயத்தப்படுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.